போராட்டத்தை அன்புமணியால் ஆர்கனைஸ் பண்ண முடியல. அன்புமணியை சுற்றி இருக்கிறதெல்லாம் காக்கா கூட்டங்கள், ஏதாவது ஒரு கூட்டணியில் சேர்ந்து எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்காதான்னு அலையக்கூடியவங்க. அதர் காஸ்ட்டு ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால அதற்கு தக்கன ஒரு இதை கொண்டு போகணுங்கிற எண்ண ஓட்டம் அன்புமணிக்கு இருக்குது. ரஸ்டிக்கா நின்று வன்னியர்கள் நம்ம கூட நின்னாதான் நாம் அரசியல் சக்தியாக இங்கே தவள முடியுங்கிறது ராமதாஸுக்கு எண்ண ஓட்டம். மு க ஸ்டாலின் மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்லி அறுபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு ஆறு சதவீத வாக்கு கிட்ட சீமான் எடுத்துட்டார். நான் சீமான் இதில் பாராட்டுறேன். எடப்பாடி மாதிரி நழுவி போகல, விஜய் மாதிரி கோழைத்தனமாக களத்தை விட்டு விலகல.
டாக்டர் ராமதாஸ் எந்த அளவுக்கு கட்சியை முன்னேற்ற செய்யறாரோ அதை அன்புமணி செய்யலை அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறாரா?
கண்டிப்பாக நினைக்கிறாரு. ஆனால் பாமக வளர்ச்சிக்கு முகுந்தனும் இருக்கிறது நல்லது. அன்புமணிக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி மைனஸ் ஆகிறதுனால அந்த இடத்துக்கு ஒரு ஆர்கனைசர் வர்றது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் அன்புமணிக்கு துணையாக ஒருத்தர் தேவைங்கிற ராமதாஸ் கருத்து நியாயம்தான்.
துணையா இல்ல பலவீனப்படுத்தவா?
பலவீனப்படுத்துங்கிற லெவல் இல்லை. ஏன்னா இவங்க கூட்டணி போகக்கூடிய கட்சி தான்,
ஐயா முகுந்தனியை வேண்டாம்னு சொல்றாரு.
தன்னோட லீடர்ஷிப் பாதிக்கும்னு நினைக்கிறார்.
பாமகல இப்ப சக்தி வாய்ந்தவர் அன்புமணி ராமதாஸ் தான்.
ராமதாஸ் தான் சக்தி வாய்ந்தவர், அவரோட ஆசீர்வாதத்தில் தான் அன்புமணி நிற்கிறாரு. பாமக பலமா இருந்ததுனால தான் ஜெயலலிதா அப்புறம் வன்னியர் எடுத்தாங்க. பாமக பலமா இருந்ததுனால தான் திமுக வன்னியருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ பாமக பலமா இருக்கிறது மாற்றுக் கட்சி வன்னியர்களுக்கும் ஒரு பலம்.
வணக்கம் நண்பர்களே. பாமகவில் சமரசம் தொடருமா, பின்னணி என்ன, இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் நிஜந்தன்.
பாமகல டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் சமரசம் ஏற்பட்டுருச்சா?
கண்டிப்பா ஏற்படும், வேற வழி கிடையாது. உலகத்தில் கிழக்கு மேற்கு பார்க்க முடியாது, கண்டிப்பா ஏற்பட்டுரும்.
என்ன என்ன காரணத்தினால சிக்கல் வந்துச்சு?
சிக்கல் வர்றது ராமதாஸ் தன் கண்ட்ரோலில் கட்சி முழுமையாக இருக்கணும், தான் pmk சுப்ரீமோன்னு நினை நினைக்கிறாரு. அன்புமணி என்னமோ அவர் ஓய்வு பெறட்டு, நானே எல்லாம் பார்த்துக்கலான்னு அவர் நினைக்கிறாரு. இதில் ராமதாஸ் என்ன பார்க்குறாருன்னா, பேசிக்கு பாமக ஸ்ட்ரென்த் வந்து ஒன் இயர் ஸ்ட்ரென்த் வந்து எரோடாக இருக்குது. கண்ணெதிராக நம்ம காலத்திலே நம்ம கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வளர்த்த ஒரு அமைப்பு வந்து சிதலமடைஞ்சிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் பெரிய போராட்டம் நடத்தி வன்னியர் எழுச்சியை உருவாக்கி அதை மீண்டும் வைப்ரண்ட் ஆக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இவர் பேசிட்டாரு, செயல்படுத்த வேண்டியது அன்புமணி. ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இல்லை, குரு மாதிரி ஆட்கள் இல்லை. போராட்டத்தை அன்புமணியால் ஆர்கனைஸ் பண்ண முடியல. அன்புமணியை சுற்றி இருக்கிறதெல்லாம் காக்கா கூட்டங்கள், ஏதாவது ஒரு கூட்டணியில் சேர்ந்து எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்காதான்னு அலையக்கூடியவங்க. அவங்க வந்து ஒரு வைப்ரண்ட் ஒரு அஜிடேஷனை கவர்மெண்ட்டுக்கு எதிராக பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை. That means Anbumani அதால் ஆர்கனைஸ் பண்ண முடியல. முகஸ்துதி பண்ணுறவனும் தன்னை ஜால்ரா அடிக்கவனும் தன்னை சுற்றி அன்புமணி என்டர்டெயின் பண்ணுறாரு. குரு மாதிரி ரியல் ஒருத்தா ஒவ்வொரு ஏரியாவிலையும் நின்று அந்த வன்னியர்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவங்களை அன்புமணி ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள சேனலைஸ் பண்ண முடியல. ராமதாஸ் அதை சேனலைஸ் பண்ணி தனி ஒதுக்கீடுக்காக பெரிய போராட்டம் இருக்கும்னு நினைக்காரு. எல்லாமே பிசுபித்து போச்சு, டான்ஸ் ஆடி போச்சுங்கிற லெவலில் பிக்கப் ஆகாத போராட்டமாக போயிட்டு அதனால ராமதாஸ் வந்து கோவப்படுறார். அது வேளையில் அன்புமணிக்கு ஒரு எலைட்ஸ் மத்தியில் பான்கி மூணால் பாராட்டப்பட்டது. டுபாக்கோ லாபி எதிர்த்து நின்னவர் மன்மோகன் சிங் இதில் அவர் சொல்கிறார், அது ஃபேக்ட்ரு. அந்த டுபாக்கோ லாபி எதிர்த்து அவர் நின்னது ஃபேக்ட்ரு. இந்த மாதிரி மெரிட்ஸ் அவருக்கு பொதுத்தளத்தில் வந்தாலும் பேசிக் ஒன் இயர் பேஸ் வந்து எரோட் ஆகிறத ராமதாஸால் ஜீரணிக்க முடியல. அன்புமணி என்ன நினைக்காருன்னா, அதர் காஸ்ட்டு ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், அதனால அதற்கு தக்கன ஒரு இதை கொண்டு போகணுங்கிற எண்ண ஓட்டம் அன்புமணிக்கு இருக்குது. ரஸ்டிக்கா நின்று வன்னியர்கள் நம்ம கூட நின்னாதான் நாம் அரசியல் சக்தியாக இங்கே தவள முடியுங்கிறது ராமதாஸுக்கு எண்ண ஓட்டம்.
வன்னியர் வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சா? நீங்க எரோட் ஆயிருச்சுன்னு சொல்றீங்க, ஏன்?
கண்டிப்பாக சரிஞ்சிடுச்சு. ஏன் சரிஞ்சிடுச்சுன்னா, அந்த மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸில் அதிமுக அதிகாரத்தில் வந்துட்டுன்னா கூடுதல் அதிகாரம் நமக்கு கிடைக்கும்னு செக்ஷன் ஆஃப் வன்னியர்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அனதர் செக்ஷன் எடப்பாடி பழனிசாமி தான் நமக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியால் வட தமிழகத்தில் அவங்களோட பங்களிப்பால் ரெட்டலையை ரெண்டு தொகுதியில் தான் மூணாவது போக போக வைக்க முடிஞ்சுது. ஒன்று அவங்களோட ஓன் தர்மபுரி கான்ஸ்டுவன்சி, அதில் ஜெயித்தா எல்லாமே மறைஞ்சிருக்கும். ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் அதில் தோத்தது பெரிய பின்னடைவு. தோத்ததுக்கு கேபி அன்பழகங்கிற வன்னியர் கடுமையாக ஆர்கனைஸ் பண்ணி இருபத்தி மூணு சதவீத வன்னியர் இருபத்தி மூணு சதவீத ஓட்டு பெருமளவு வன்னியர் ஓட்டு அங்கே எடுத்துட்டார். இன்னொரு தொகுதி வெள்ளூர் ஏசி சண்முகம், எல்லாத்துக்குமே தெரியும் ஏசி சண்முகத்துக்கு தனிப்பட்ட செல்வாக்கு. அங்கே அதிமுக டெபாசிட்டே போயிட்டு சில மணிகளை பயன்படுத்தி துரைமுருகன் வந்து மூணு மணிகளை பயன்படுத்தி துரைமுருகன் அங்கே வெற்றி பெற்றாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மூணு மணி துரைமுருகன் சன்னு கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
துரைமுருகன் பையன்
அந்த துரைமுருகன் வெற்றியாட்டே நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் தான் காபந்து பண்ணி அதை செய்தார். மூணு மணியும் மேனேஜ் பண்ணது அவர் தான். ஒரு மணின்னா பணம், இன்னும் ரெண்டு மணின்னா துரைமுருகனுக்கு தெரியும் இன்னும் ரெண்டு மணி எதுங்கிறது. ஸோ இந்த இந்த ஏரியாவுக்குள்ள பாமக வந்து டோட்டலாக வந்து நாலு தொகுதியில் தான் டெபாசிட்டே வாங்கியிருக்குது. ஒன்று கணேஷ்குமார், அவர் கொஞ்சம் நல்ல ஆர்கனைசர், கொஞ்சம் எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலே ஆதரவு பெற்றது. இன்னொன்று பாலு, சமூக நீதிக்கான ஒரு ஃபயரிங் ஃபைட்டர், ஒரு வெரி வெரி ஒரு நல்ல ஆரேட்டர், ஒரு நல்ல டிபேட்டர், வெரி குட் ஃபைட்டர், மக்கள் சக்தியிலையும் கொஞ்சம் கான்டாக்ட்லாம் உள்ளவர். ரெண்டு. மூணாவது வந்து தங்கர் பச்சான், அவர் வந்து வன்னியர் வாழ்வியலை கரை உலகில் காட்டின ஒரு சிறந்த கலைஞன். நம்மெல்லாம் ஒரு அழகி சொல்ல மறந்த கதைன்னு. அப்போ வன்னியர் வாழ்வியலை திரையுலகில் காட்டும்போது வன்னியர்களே சினிமாவில் குறவுன்னு சொல்லும்போது தங்கர் பச்சான்னா வன்னியர்கள் மத்தியில் கடலூரில் கொஞ்சம் பாப்புலரான ஆள் தான். மூணு. இன்னொன்று சௌமியா அன்புமணி, அவங்க ஒரு நல்ல கேண்டிடேட்டு. இந்த நாலு பேர் தான் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. மற்ற யாருமே வந்து ஒரு ஆறு பேர் டெபாசிட் வாங்காத நிலைமை.
யார் காரணம் இதுக்கு?
காரணம் வந்து அதிமுக பின்னாடி பாமக ஓட்டு கணிசமாக போனது தான் காரணம்.
வன்னியர் சமூக வாக்குகள்.
வன்னியர் சமூக வாக்குகள் போனதான் காரணம்.
டாக்டர் அன்புமணி மேல டாக்டர் ராமதாஸுக்கு நம்பிக்கை இல்லையோ?
அது போனதை திருப்பி எடுக்கலாம். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சை பற்றியே எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டேங்கிறாரு. அதை பேச முடியாத பலகீனத்தால தான் அவர் எடப்பாடியை விட்டே நகர் விக்கிரவாண்டியை விட்டே நடந்த நகர்ந்தார் எடப்பாடி பழனிசாமி. விக்கிரவாண்டிக்குள்ளே வந்தால் சீமான் போல்டா நிற்கிறார். எங்க ஐயா டாக்டர் ஐயா என்கிறாரு. பொன்பரப்பி தமிழரசன் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கானவருங்கிறாரு. கலியபெருமாள் தமிழ் தேசியத்தின் முன்னோடிங்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்குறாரு. தென் ஆனைமுத்து தான் ஓபிசிக்கு வந்து இருபத்தேழு சதவீதம் விபிசியும் கொடுத்தது. ஆனைமுத்தை தான் வீரமணியை கட் பண்ணி ஆனைமுத்து அதில் போடுறார். நாலு பேருமே வன்னியர் இதுதான் டாக்டர் ஐயான்னு சொல்லிக்கிறார். பட் இஷ்யூ பேஸ்டாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாத்துக்கும் நடவடிக்கை கொடு, வண்ணார் நாவிதர் கோயவர் எம்பிசியில் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற அக்கறை அவருக்கு இருக்குது. முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா கள்ளர் பிசியில் பா பாதிக்கக்கூடாங்கிற அக்கறை இருக்குது. அதில் தெளிவாக இருக்கிறாரு. சீமானுக்கு நிலைப்பாடு நான் பாராட்டுறேன். என்னோட இதுவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு இருக்குது. இதை சொல்ல முடியாமல் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியை விட்டு ஓடிட்டார். ஆனால் இதற்கு பிறகு விக்கிரவாண்டியில் இருபத்தொம்பது சதவீதம் வந்த பிறகு மீண்டும் இந்த கருத்தை முன்னிறுத்தி பாமக மட்டும்தான் பத்து புள்ளி அஞ்சு டைரக்டாக கேட்குது, சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு கொடுத்தா போதும், அது கூட இருந்தால் கூட கொடுங்கன்னு சொல்கிறாரு. எடப்பாடி கொடுத்தவர் இதை பற்றியே பேச மாட்டாருன்னு அந்த களத்தை வந்து மீண்டும் கொண்டு போயிருக்கணும். அதில் மூணு பேரும் தங்கள் ஸ்டாண்டை தெளிவாக சொன்னாங்க. மு க ஸ்டாலின் மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்லி அறுபத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு ஆறு சதவீத வாக்கு கிட்ட சீமான் எடுத்துட்டார். நான் சீமான் இதில் பாராட்டுறேன். எடப்பாடி மாதிரி நழுவி போகல, விஜய் மாதிரி கோழைத்தனமாக களத்தை விட்டு விலகல. ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ராமதாஸ் ஐயா ராமதாஸ் தான் அவருக்கு, ராமதாஸ் அந்த கட்சி உடையக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாரு. அப்போ அந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் அவருக்கு வேண்டியவராக இருந்தாலும் நிலைப்பாடு இதுதான்னு ஸ்டெடியாக சொன்னதில் வட சமூகத்தில் உள்ள பிற சமூகங்கள் வந்து சீமான் நின்னாயா சொன்னாயா பறைய தானே அடிக்க சொன்னேன் ஒன்னே அடிக்க சொன்னான்னு கேட்டாம இங்கேயும் வந்து கரெக்டாக நின்னான்னு சீமான் நிற்கிறாப்புல. ஸோ இந்த மூணு நிலைப்பாடும் அங்கே வந்து சோதிக்கப்படுது. அதில் பத்து புள்ளி அஞ்சு வேணுங்கிற நிலைப்பாட்டில் பாமக இல்லாததுனால, அதிமுக இல்லாததுனால பாமக இருபத்தொன்பது சதவீதம் எடுத்துட்டு இதை முன்னெடுத்துட்டு போனோம் போராட்டம் மாட்டும்.
அன்புமணி ராமதாஸ் அதை செய்யறது இல்லை, நீங்க ஏற்கனவே முதல் கேள்வி பதில் சொன்னது போலவே டாக்டர் ராமதாஸ் எந்த அளவுக்கு கட்சியை முன்னேற்ற செய்யறாரோ அதை அன்புமணி செய்யலை அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறாரா?
கண்டிப்பாக நினைக்கிறாரு. குரு இருந்தாருன்னா அதை முன்னெடுத்துட்டு போயிருப்பாரு. அந்த மக்களவை தேர்தலில் இவ்வளவு பின்னடைவு சந்திச்சிருக்காது அந்த கட்சி. ஸோ நீங்கள் இன்னும் பாருங்க, சவுத்தில் திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் தான் அண்ணா அதிமுக, தாமரை வந்து அதை எட்டு சதவீதத்துக்கு தள்ளிட்டு, ராமநாதபுரத்தில் தாமரை கூட என்ன பன்னீரும் ஒம்பது சதவீதம் தள்ளிட்டார். இங்கே தேனியில் தினகரன் பதிமூணு சதவீதம் தள்ளிட்டார். தேமுதிக இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. இப்படி மதுரையில் மூணாவது தள்ளிட்டாங்க, மத்திய சென்னையில் மூணாவது தள்ளிட்டாங்க, தென் சென்னையில் மூணாவது தள்ளிட்டாங்க, கோயம்புத்தூர் மூணாவது தள்ளிட்டாங்க, நீலகிரியில் மூணாவது தள்ளிட்டாங்க. B J P strategical team Rangesh Varahi team, மற்றபடி பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே இந்த டீட்டெயிலை வந்து தெளிவாக எடுத்துக்கிட்டாங்க. ஏரியா வைஸ் அதை பார்க்குறாங்க. ஆனால் வட தமிழகத்தில் வந்து பாமக பலகீனப்பட்டதுனால பாமக ஒரு நாலு தொகுதியிலேயாவது ரெட்டையிலே மூணாவது தள்ளியிருப்பாங்கன்னா என்டிஏ வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும், மூணாவது என்டிஏ போயிருக்காதுங்கிறத எல்லாருமே உணர்றாங்க.
டாக்டர் ராமதாஸோடைய டாக்டிக்ஸ், அவருடைய உத்தி அது அன்புமணிக்கு வரலையோ?
உத்தி வரலங்கிற மாதிரி நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடக்கூடாது. என்ன ஆஃபர் ஏடிஎம்கே கொடுத்தாங்கன்னு தெரியாதுல்ல. பாஜக ஆஃபர் பத்து, no Rajya Sabha, ten M P seats, அதை வாங்கி அவங்க நின்றுட்டாங்க. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு அவங்க நின்றுட்டாங்க. அந்த ஸ்டாண்டுக்கு தக்கன நின்றுட்டாங்க. சி வி சண்முகம் என்ன ஆஃபர் கொண்டு கொடுத்தாரு, அது அந்த ஆஃபரை எந்த அளவுக்கு எடப்பாடி கேரி பண்ணுவோன்னு அஷூரன்ஸ் பண்ணார். இதுதான் நமக்கு தெரியாத விஷயம் இல்லை. சப்போஸ் அஞ்சு சீட்டு தான் கொடுப்பேன்னு இவர் எடப்பாடி சொல்லியிருந்தாருன்னா
உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது
இல்லை, அது உண்மையில எனக்கு தெரியல. ஆனால் அதிமுக பாமக வரணும்னு நினைச்ச எல்லா அரசியல் விமர்சகர்களும் திராவிட இயக்க ஆர்வலர்களும் அந்த அன்புமணி தான் காரணம், அன்புமணி அதிமுக கூட்டணியை காலி பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. நான் அப்படி நினைக்கல.
டாக்டர் ராமதாஸ் அப்படி நினைக்கிறாரு.
இல்லை, ராமதாஸ் தான் அது காரணம்னு சொல்லும்போது அன்புமணி அந்த இடத்துல நினைக்க முடியாது. ஏன்னா என்டிஏ கூட இருக்கணும், எடப்பாடியை காலி பண்ணணும், கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துடக்கூடாது, கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் எடப்பாடி கூட்டணி வேண்டான்னு முடிவெடுத்தது டாக்டர் ராமதாஸுங்கிறது என்னோட அனு அனுமானமாக நான் எடுக்கிறேன்.
எதற்காக இப்போ முகுந்தனை கொண்டு வந்தார்?
மூந்தனை கொண்டு வந்தது வந்து அன்புமணி மட்டும் ஒரு பயர் ஃப்ராண்டாக ஃபைட் பண்ண முடியல. குருவுக்கு இடம் வந்து அங்கே மைனஸ் ஆகுது. குரு மாதிரி குருவுக்கு இடத்த அந்த கட்சியில் யாரும் இட்டு நிரப்ப முடியாது. அப்போ முகுந்தன் வந்தாருன்னா ஓரளவாவது அன்புமணிக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபோர்ஸாக நின்று அவரும் வைப்ரண்டாக கொஞ்சம் பார்ட்டியை வச்சிருப்பாருங்கிறது ராமதாஸுக்கு எதிர்பார்ப்பு.
அது அன்புமணியுடைய அதிகாரத்தை குறைக்கிற செயல் தான். அதனால தான் அவர் கிடந்து எழுந்தார் பொது வெளியில.
கண்டிப்பாக அன்புமணியோட லீடர்ஷிப்பை அது கற்றல் பண்ணும். அது அன்புமணியால் அதை ஏற்றுக்க முடியல.
ஆனால் பாமக வளர்ச்சிக்கு முகுந்தன் இருக்கிறது நல்லது. அன்புமணிக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி மைனஸ் ஆகிறதுனால அந்த இடத்துக்கு ஒரு ஆர்கனைசர் வர்றது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். முருகன் முகுந்தனுக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி பற்றி எனக்கு தெரியலை. ராமதாஸ் ஜட்ஜ்மெண்ட்டில் குரு இல்லாத இடத்துல முகுந்தன் அதை சரிப்படுத்துவாருன்னு நினச்சிருக்கலாம். இப்போ குருவுக்கு இடத்துல புத்த அருள்மொழியா நண்பர், எனக்கு மிகுந்த மதிப்பு கொண்டவர், என்கிட்ட அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கொண்டது நிறைய நிறைய விஷயங்களை புத்த அருள்மொழி பேசுவார். காங்கிரஸ் சோல இருந்தது, காமராஜ் பக்தர், பழைய விஷயங்கள்லாம் அரசியல் நுணுக்கங்களெல்லாம் தெள்ள தெளிவாக பேசுகிறவர். பட் அவரோட ஏஜி மற்ற இதெல்லாம் வந்து குரு மாதிரி வந்து ஒரு ரஸ்டிக்காக ஒரு வைப்ரண்டாக அந்த இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய அளவுக்கு புத்த அருள்மொழி இல்லை. அருள்மொழி எக்ஸ்பீரியன்ஸ்டு, அதெல்லாம் நான் மறுக்க வரல. ஒரு காலத்தில் புத்த அருள்மொழி, இளங்கோவன், தா தாரை செல்வன், இந்த தாரா சிங் இவங்கெல்லாம் குண்டாசுல போனவங்க தான், அந்த பெரிய தியாகம் பண்ணவங்க தான். ஆனால் அந்த குரு வன்னியர் சங்கத்தில் இருந்து பண்ணின அந்த பாமக பண்ண ஒரு இதை மற்றவங்க பண்ண முடியல. அப்படி பண்ண முடியாத போது ஒரு முகுந்தன் ஓரளவு அதை காம்பன்சேட் பண்ணாலாவது பரவாயில்லன்னு ராமதாஸ் நினைச்சிருக்கிறாரு, நீங்க
அந்த நீங்க சொன்ன மாதிரி நினைச்சிருக்கலாம். சொன்ன மாதிரி ஒரு ஆர்கனைஸ் கெப்பாசிட்டி அன்புமணிக்கு பத்தலை அப்படின்னு ராமதாஸ் நினைத்திருந்தால் முகுந்தனை கொண்டு வந்திருக்கலாம். அதுக்காகவா? இல்ல அன்புமணிக்கு மட்டும் அந்த மதிப்பு அதிகாரம் போய் சேர வேண்டாம், அது பகிர்ந்தளிக்கப்படணும் தன்னுடைய குடும்பத்தில் இருந்து அப்படிங்கிறதுக்காக முகுந்தனை முன்னிறுத்தினாரா?
எப்படி இருந்தாலும் அன்புமணிக்கு துணையா ஒருத்தர் தேவைங்கிற ராமதாஸ் கருத்து நியாயம்தான்.
துணையா இல்ல பலவீனப்படுத்தவா?
பலவீனப்படுத்துங்கிற லெவல் இல்லை. ஏன்னா இவங்க கூட்டணி போகக்கூடிய கட்சி தான். அந்த இடத்துக்குள்ள தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை அன்புமணியால் எதிர்கொள்ள முடியுமாங்கிறதுல டாக்டர் ராமதாஸ் யோசிக்கிறார். அன்னைக்கு அன்புமணி எதிர்கொள்ளும் போது குரு இருந்தார். குரு இருக்கும்போது அதை எதிர்கொள்ள முடிஞ்சுது. இப்போ குரு இல்லாத இது அந்த வேக்கம் தெரிகிறது மட்டும் இல்லை, குருவுக்கு குடும்பத்தில் இருந்தே குருவுக்கு மகள் வன்னியர் சமுதாயத்தில் ஒரு பெண் தலைவராக விருதாம்பிகை, குருவுக்கு சகோதரி மகன் மனோஜி, இவங்க வந்து வன்னியரோட தனித்தன்மை, தனி ஒதுக்கீடு, வன்னியருக்கு பிரஸ்டீஜ் ஆனது இது, அதை வந்து பெற்றே தீரணும்னு அவங்க களத்துக்குள்ள கேண்டிடேட் போட இருக்கதாட்டு தகவல்கள் கசிஞ்சிட்டு இருக்கு. தினமலர்லாம் பெரிய அளவில் அதை எழுதுனாங்க. நக்கீரன் பல வார பத்திரிகைகளில் ஊடகங்கள்ல அந்த செய்தி வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு அந்த வன்னியர் சென்டிமெண்ட்டை விப்ப பண்ணி அவங்க ஒரு லீடராக வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அவங்க அன்புமணிக்கு பலகீனத்தை மையமாக வச்சு தான் வராங்க. ராமதாஸை அவங்க பலகீனப்படுத்திட முடியாது. ராமதாஸை அவங்க விமர்சனம் பண்ணாங்கன்னா வன்னியர் சமூகம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் அன்புமணிக்கு பலகீனத்தை சொல்லி குருவுக்கு இடத்துல நாங்கள் வந்திருக்கோம்னு அந்த சமுதாயம் சொன்னாங்கன்னா அந்த சமூக மக்கள் டாக்டர் ஐயா குடும்பம் மேலேயும் பற்றுதல் இருப்பாங்க, குரு குடும்பத்து மேலேயும் பற்றுதல் இருப்பாங்கன்னு சொல்லும்போது அன்புமணி அந்த வன்னியர் சென்டிமெண்ட்டை விட்டு வியாபார அரசியலுக்கு, கூட்டணி அரசியலுக்கு அங்கங்கே அலைபாஞ்சாருன்னா, நோட்டுக்கும் சீட்டுக்கும் சீமான் சொல்றது மாதிரி அவர் முடிவெடுத்து போனாருன்னா அந்த இடத்துக்குள்ள குரு குடும்பம் பிக்கப் ஆகலாம். ஸோ ராமதாஸ் வந்து எதற்கும் தயாராக இருக்கணும், பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு போராடணும், வன்னியர்களை இழந்த வன்னியர் செல்வாக்க மீண்டும் பெறணும்னு அவர் நினைக்கிறாரு. அன்புமணி நம்ம நாலு புள்ளி மூணு இருக்குதுல்ல, இதை வச்சு நம்ம பேரம் பேசி காயா பார்த்துக்கலான்னு அவர் நினைக்கிறாரு.
ஐயா முகுந்தன் ஏன் வேண்டாம்னு சொல்றாரு?
தன்னோட லீடர்ஷிப் பாதிக்கும்னு நினைக்கிறார்.
ஆனால் பாதிக்கும் தானே.
கண்டிப்பா பாதிக்கும்.
இப்போ சமரசம் ஏற்பட்டதுல முகுந்தன் திரும்ப பெறப்படுவார், முகுந்தன் முன்னிறுத்தப்பட மாட்டார், முகுந்தனே வெளியேறிடுவார், இதெல்லாம் சொன்னதன் மூலம் அன்புமணி ஹஸ் ப்ரிவேல்ட், அவருடைய கருத்து தான் வெற்றி பெற்றிருக்கிறது. டாக்டர் ராமதாஸுடைய கருத்து பின்னடைவடைந்திருக்கிறது. சரியா தவறு?
அசான் டேட் இந்த கருத்து முழுக்க முழுக்க சரி. நீங்க சொல்றதை நான் முழுக்க ஒத்துக்கிறேன். ராமதாஸ் ஏன் கட்சி நான் ஜன நினைச்சதா நடக்குங்கிறத அவரால் செயல்படுத்த முடியலைங்கிறது ப்ரூவ் ஆகுது. நான் ராமதாஸ் செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவன் தான். பட் யதார்த்தத்தை மறைச்சு நான் யாரையும் டிஃபெண்ட் பண்ண மாட்டேன். ஓவர் it maybe நான் பண்ண மாட்டேன். முகுந்தன் அந்த இடத்துக்குள்ள அவரே விலகிக்கிட்டது வந்து அவருக்கு பெருந்தன்மையும் காட்டுது. கட்சி நலன் தான் பெருசு. சின்ன கட்சிக்குள்ள உடை உடைசல் வந்ததுன்னா ஒன்றுமில்லாமல் போயிடும். ஒன்றா நின்று தான் பார்கெயின் பண்ணணும், அல்லது ஒரு ஒன் இயர் சென்டிமெண்ட்டை மையப்படுத்தி தனிச்சு போட்டியிடணும். இதில் எதுங்கிறது வந்து தான் முக்கியம். ராமதாஸ் தனிச்சு போட்டியிடறதுக்கு சக்தியோட நம்ம இருந்தாதான் ஒன்னா நின்று பார்கெயின் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. பார்கெனிங்கிலே ராமதாஸ் வேற அன்புமணி வேற போயிட்டாங்கன்னா இந்த இடத்துல ரெண்டாவது இடத்தையே முடிவு பண்ண முடியாத ஒரு கட்சி மீண்டும் போச்சுன்னா அது ராமதாஸ் கண்ணெதிரே அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் உருவாக்கின அந்த கட்சி வந்து சிதலமடைஞ்சு போறதை அவர் கண்ணெதிரிலே பார்க்க வேண்டிய பரிதாப நிலைமை அவருக்கு வரும். அதை அவர் விரும்ப மாட்டார்.
பாமகல இப்ப சக்தி வாய்ந்தவர் அன்புமணி ராமதாஸ் தான்,
ராமதாஸ் தான் சக்தி வாய்ந்தவர். அவரோட ஆசீர்வாதத்தில் தான் அன்புமணி நிற்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள என்டியூரன்ஸோட ராமதாஸ் வந்து கட்சியை காப்பாற்றணுங்கிற லெவலில் தான் அவர் செயல்படுறாரு. இதில் அன்புமணி கிட்ட பிடிவாதத்துக்கு மோதுனா அது கட்சிக்கு நஷ்டம். கட்சிக்கு நஷ்டங்கும் போது தான் வளர்த்த கட்சி பலகீனம் அடைஞ்சு மோசம் போகும்போது அதை அவர் விரும்பலை. தன் கண்ணெதிரே போகிறத அவர் விரும்பலை.
விட்டு கொடுத்துட்டார் ராமதாஸ்.
அசான் டேட்டு விட்டு கொடுத்தாதான் அர்த்தம். ஏன்னா அவர் சொன்ன நியமனம் வந்து இங்கே எக்ஸிக்யூட் ஆகலைன்னா அர்த்தம் அதுதான்.
சரி, ஒருவேளை நம்ம நீங்க சொன்ன மாதிரி கட்சி தேர்தலுக்கு போகும்போது ரெண்டு பேருக்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா கட்சி இன்னும் பலவீனம் அடையும். இதுல அதிருப்தி அடைகிற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்காளர்கள், நான் வன்னி சமூக மக்கள் கூட சொல்லலை, ரெண்டு பேரும் பிளவுபட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு களத்துல தெரியுது, வெளிப்படையா தெரியுது. அது பாமக வாக்காளர்களுக்கும் வன்னி சமூக மக்களுக்கும் அதிருப்தியை தருமா தராது?
கண்டிப்பாக தரும்.
இப்போ அவங்க ஏற்கனவே அவங்க பக்கம் இருந்தவங்க கொஞ்சம் ரீதிங்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்களா இல்லையா?
அது அணி எப்படி அமையுதுங்கிறத பொறுத்து தான் அந்த வாக்குகள் எங்கே போகுதுங்கிறத சொல்ல முடியும். அதில் சீமானும் தனித்து போட்டி நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலமா வில போக மாட்டேன், டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா கட்சியை காப்பாற்றல ரொம்ப அக்கறை கொண்டவருன்னு அவர் சொல்கிறதும், வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்குறதும், தமிழரசன் வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக நின்ன தலைவர்னு பேசுகிறதும், கலியபெருமாள் தான் விபி சிங் கொடுத்த அந்த இடஒதுக்கீடுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஆனைமுத்து தான் காரணமாக இருந்தவங்கிறதும், கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னோடின்னு பேசுகிறதும், அவரும் அந்த ஓட்டில் ஒரு குறி வச்சு தான் போகிறாரு.
விஜய்க்கும் கிடைக்கும்ல
விஜய்க்கும் கண்டிப்பாக தனிச்சு போட்டிட்டா கிடைக்கும்.
பாமக அதிருப்தி வாக்குகள் விஜய்க்கும் கிடைக்கும்.
தனிச்சு போட்டிட்டா கிடைக்கும். தனிச்சு போட்டிடலைன்னா விஜய் வந்து சிவாஜி மாதிரி அரசியலையும் இழந்து சினிமாவையும் இழந்துருவார்.
ஒரு தேர்தலுக்கு ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்கிற சமயத்துல கட்சி பலமா இருக்கு, பாமகவை சொல்றேன், கட்சி பலமா இருக்கு, ஒரு பார்கெயின் பண்றதுக்கான பலம் இருக்குங்கிற சமயத்துல தந்தையும் மகனும் ஒரு பொது மேடையில இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் காமிச்சுக்கிட்டது என்பது கட்சியை அடுத்த தேர்தலை தயார்படுத்தின மாதிரி தெரியல தானே?
அது பலகீனம் தான், கண்டிப்பாக அது பலகீனம் தான். அதை செட்ரேட் பண்ணுவாங்க, நீரடித்து நீர் விழுவதில்லைங்கிற மாதிரி அதை செட்ரேட் பண்ணி அவங்க நிற்பாங்க. ஏன்னா பாமக நின்னாதான் மற்ற கட்சியில் உள்ள வன்னியர்களுக்கும் பலம்.
பாமக நின்னாதான் மற்ற கட்சிகளுக்கு வன்னியர்களுக்கு பலமா? எப்படி
கண்டிப்பாக கண்டிப்பாக பாமக இல்லைன்னா அங்கே காமராஜுக்கு டெம்ப்ளேட்டில் ரெண்டு வன்னியருக்கு டிக்கெட் கொடுத்து வடக்க வந்து பிற காஸ்ட்டுகளை கன்சால்டேட் பண்ணி ஜெயிக்கிறத வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் காமராஜ் பண்ணார். அப்புறம் ஒன் டு ஒன் வந்து எல்லாருமே ஒன்று சேரும்போது தான் வட தமிழகத்துலேயும் காமராஜ் வந்து தோல்வியை தழுவினார். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து முதலியார், நாயுடு, ரெட்டி, உடையார், மார்வாடி ப்ளஸ் எஸ்சிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவை போட்டு, அதே காமராஜ் ஃபார்முலா தான், பண்ருட்டி ராமச்சந்திரனை மட்டும் ஒன் இயரில் ஒரு இதாக வச்சு, காமராஜர் நாலஞ்சு ஒன் இயர் வச்சுருப்பார், வச்சு அந்த இடத்துக்குள்ளே எம்ஜிஆர் வெற்றியை பெற்றார். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்த பிறகு தான் திண்டிவனம் வெங்கட்ராமன் கேபினெட் மினிஸ்டர் ஆனார். திமுகவில் பொதுச் செயலாளராக துரைமுருகன் வர்றாரு. ஜெயலலிதா ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ்ன்னு எட்டு வன்னியருக்கு எம்பி டிக்கெட் கொடுத்தாரு. காமராஜ் காலத்துலலாம் ஒரு வன்னியருக்கு தான் எம்பி டிக்கெட் கொடுத்து அவ்வளோ சீட்டையும் ஜெயித்திருப்பார் வடக்க. ஆனால் எட்டு வன்னியருக்கு ஜெயலலிதா அம்மையார் எம்பி எம்பி சீட்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த ப்ரோ வன்னியருங்கிற அந்த அரசியலை வந்து ராமதாஸுக்கு எழுச்சியில் தான் வந்தது. இன்னும் சொல்ல போனால் நான் ராமதாஸ் கூட எனக்குள்ள என்னோட settle my score with Ramadoss, Jayalalithaa கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் எனக்கு டிக்கெட் தரல, ஏ கே மூர்த்திக்கு டிக்கெட் கொடுத்தார். மூர்த்தி பவர்ஃபுல் ஆர்கனைசர், நண்பர் தான். அப்போ நான் ஜெயலலிதா மேட்டர் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன சொன்னேன்னா, நீங்கள் முதலியாருக்கு கொடுக்காம வன்னியருக்கு கொடுத்துருந்தா அது வந்து ஜெயித்திருக்கும். அப்போ என்கிட்டே ராமதாஸ் கேட்டார். அப்படின்னு சொன்னேன், எனக்கு கொடுத்துருந்தா மூர்த்தி ஜெயித்திருப்பார், நான் முப்பதாயிரம் ஓட்டில் தோக்க கூட ஜெயித்திருக்கலான்னு தான் அவர்கிட்ட சொன்னேன். இது ஃபேக்டாக தான் பேசுவேன். அப்போ நீங்கள் வன்னியரை போட்டிருந்தா ஜெயித்திருக்கோம், எஸ் எஸ் திருநாவுக்கரசு முதலியாரை போட்டது ஏ கே மூர்த்தி ஈஸியாக ஜெயித்துட்டாரு. அதே மாதிரி முகமது ஆசிப் உருது முஸ்லீம் அவரை போடுறதுக்கு பதிலாக என் டி சண்முகத்துக்கு எதிராக ஒரு ஒரு வன்னியரை நீங்கள் போட்டிருப்பீங்கன்னா இது வெள்ளூரில் ஜெயித்திருக்கோம். அப்போ என் டி சண்முகம் வன்னியருக்கு எதிராக இன்னொரு வன்னியரை நீங்கள் ஜெயலலிதா வன்னியரை போட்டிங்கன்னா ஜெயலலிதா வன்னியர் எல்லாத்துக்கும் பொதுவானவராக பார்ப்பாங்க. நீங்கள் இங்கே ஒரு ஜெயலலிதா வன்னியரை ஏ கே மூர்த்திக்கு எதிராக போட்டால் எல்லாத்துக்கும் பொதுவானவராக பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு வன்னியர் ஓட்டுலையும் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்தை வந்து இது ஜெயலலிதா வன்னியர் தானே போட்டிருக்காங்கன்னு கொண்டு வந்துருவாங்க. மற்ற ஜாதிக்காரங்க அதை வந்து வன்னியர் ஐடென்டிட்டியாக பார்ப்பாங்க, இதை பொதுத்தள ஜெயலலிதா கேண்டிடேட்டாக பார்ப்பாங்க. ஏன்னா இது நான் ஆர்வம் இல்லை, தெள்ள தெளிவாக நாடார் ஐடென்டிட்டி வேற, மற்ற கட்சி விடக்கூடிய லைட் வெயிட் நாடார் வேறங்கிறத தெளிவாக நான் பார்த்தவன். அப்போ அதை நான் ஜெயலலிதா கிட்ட இந்த உணர்வை சொல்லும் போது தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். இதுல ஆண்டி ராமதாஸ்ங்கிறது வன்மமானது, கொடுமையானது, ஏற்க ஜெயலலிதாவுக்கு அந்த தண்டனையை கொடுத்து.
சரி
இதுல தான் ரவீந்திரன் துரைசாமியோட மன ஓட்டம் என்னங்கிறது ராமதாஸுக்கே தெரியும். அவரே கொஞ்சம் என்னடா இப்படி இதுக்கு அப்புறம் நம்மளை பேசுறாருன்னு கொஞ்சம் அவருக்கே குற்ற உணர்வு அவரை குத்தம், அது வேற விஷயம்.
சார் சரி
ஆனா ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸுங்கிற அந்த ஸ்டாண்டில் பாமக பலமா இருந்ததுனால தான் ஜெயலலிதா ப்ரோ வன்னியர் எடுத்தாங்க. பாமக பலமா இருந்ததுனால தான் திமுக வன்னியருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
சார்,
ஸோ பாமக பலமா இருக்கிறது மாற்றுக் கட்சி வன்னியர்களுக்கும் ஒரு பலம். இன்னைக்கு பாமக பலமா இருக்கிறது கே பி முனுசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடி கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றதுக்கு பலமா இருக்கும்.
முக்கியமாக இப்போ அந்த பிரச்சனை வந்த பிறகு மேடையில் அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் பிரச்சனை வந்தபோது வெளியே ரெண்டு பேருக்கு ஆதரவாகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஆதரவாளர்கள்லாம் கிடையாது. சின்ன கருத்து வேறுபாடு அவ்வளவுதான்.
முக்கியமாக இந்த மாதிரியான ஒரு கசப்பு உணர்வு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்த கசப்பு உணர்வு தீந்துருமா சீக்கிரத்தில்?
சீக்கிரத்தில் தீராது, இது இப்படி தான் போயிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து அகிலேஷ் யாதவ் மாதிரி நம்பர் ஒன் கட்சி கிடையாது, கூட்டணி போய் சர்வே பண்ணக்கூடிய கட்சி தான். ஆனால் கூட்டணியிலே பேரத்தில் அடிபடும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. தேமுதிக பேரம் உயர்ந்துட்டுங்கிறது ராமதாஸுக்கு தெரியுது.
இதனாலயா?
இதனால அல்ல, ஆல்ரெடி தேமுதிக பேரத்தில் மேல போயிட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் தேமுதிக பதினாலு சீட்டு, அதே அணியில பாமக எட்டு சீட்டு நின்னுது. அதே அணியில ஒரு காலகட்டத்தில் பாமக ஏழு பிளஸ் ஒன்னு, தேமுதிக நாலு சீட்டு நின்னுச்சு. மீண்டும் ஒரே அணியில ரெண்டு பேரும் நின்னாங்கன்னா அது வந்து தேமுதிக பேரம் உயர்ந்துட்டுங்கிறத ராமதாஸ் நினைக்கிறாரு. அப்ப தேமுதிகவோட ஒரு அணியில போய் குறைஞ்ச சீட்டுக்கு நிற்க முடியாது. அப்ப அந்த பேர வலிமை குறைஞ்சி டேக் it or leave it ஆஃபரை எல்லாரும் நம்ம கடைசி நேரத்தில் சொல்லிட்டாங்கன்னா என்டிஏ தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உள்ள ஒரு அரசியலையும் அதிமுக தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியலையும் செய்துட்டாங்கன்னா கூட்டணி அரசியலுக்குள்ள முயற்சி பண்ணுனா பாமக வந்து மோசமான ஒரு நிலைமை அடையும். அப்போ கூட்டணி அரசியலையும் தாண்டி தனிச்சு போட்டியிடக்கூடிய வலிமையா இருக்கும்னு கட்சியை காட்டினாதான் குரு குடும்பத்தோட தாக்குதல்ல இருந்தும் தேமுதிக பார்கெனிங் அதிகம் போறதுல இருந்தும் பாமகவை காப்பாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், தேமுதிகவுக்கு டிஎம்கே ஆப்ஷன் வந்துட்டு, தேமுதிகவுக்கு டிஎம்கே ஆப்ஷன் வந்துட்டு, பாமகவுக்கு டிஎம்கே ஆப்ஷன் இல்லை. அப்ப இந்த இடம் வந்து திமுக ஆப்ஷன் தேமுதிகவுக்கு இருந்ததுன்னா தேமுதிக திமுக அணியில சேர்ந்தீங்கன்னா வட தமிழகத்தில் பல தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதியில் ஐம்பது சதவீதம் ஓட்டை திமுக அணி வாங்கிட்டு போயிருவாங்க. அதுக்கு பிறகு மற்ற கட்சிகளை வந்து தங்களை காப்பாற்ற தான் பார்ப்பாங்களே தவிர பாமகவுக்கு சீட்டை அள்ளி கொடுக்கறதுக்கு எடப்பாடியே முயற்சி பண்ண மாட்டார். நீங்க பாருங்க, இப்பவே இவ்வளவு நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்தவங்க தேமுதிகவும் அங்க வந்துட்டீங்கன்னா பாமக அண்ணா திமுக சேருதுன்னா என்ன என்ன வரும்? பறையர் கன்சால்டேட் ஆயிருவாங்க, நாயுடு ரெட்டி தெலுங்கு பீப்புள் இடைநிலை ஜாதிகள் விஜயகாந்தியில கன்சால்டேட் ஆயிருவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் காங்கிரஸ் திமுக காம்பினேஷன்ல கன்சால்டேட் ஆயிருவாங்க. அப்போ இந்த நாற்பத்தி ஏழு சதவீதங்கிறது வடக்க கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. தேமுதிகவும் சேர்ந்தா நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு அவங்க வருமானு சொல்லும்போது ஸ்வீப்பாக தானே வடக்க இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம கட்சியை காப்பாற்றிட்டு நாளைக்கு போகணும்னு தான் எடப்பாடியே நினைப்பாரே தவிர பாமகவுக்கு take it or leave it offer தான் கொடுப்பாரு. ஸோ ராமதாஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாத்தையும் பார்த்து நுணுக்கமாக இருந்து தனிமையிலிருந்து சிந்தித்து எப்படி எப்படி வரும், எப்படி எப்படி பாமக காப்பாற்றணுங்கிறதுல அனுபவம் படிப்பினைன்னு எடுத்து அவர் போகக்கூடியவர். அன்புமணி ஈஸி கோயிங்காக போ போறாரு. பெரிய பள்ளம் இருக்குங்கிறத ராமதாஸ் உணர்றாரு.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.